சுதா சேஷியன் ஒரு பாப்பாத்தி தான் கிடைச்சாளா? அவ செம்மொழி உயராய்வு நிலத்துக்கும் அந்த பொம்பளைக்கும் அந்த தமிழ் துறையினுடைய சிறப்புக்கும் என்ன சிறப்பு இது இருக்குது, தகுதி இருக்குது? முதல்ல தமிழ் தெரியுமா? அல்லது தமிழர்களுடைய அறிவியல் வரலாற்றியல் உண்மை தெரியுமா? ஆளுநர் இவ்வளவு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாரு, கேட்கறதுக்கு நாதி இல்லை இந்த நாட்டுல. நாம் தமிழர்னு கையை உயர்த்தினா போதுமா? இது எவ்வளவு இங்க சாதி மதங்களுடைய வேறுபாடுகள் இல்லாம சமத்துவமான நிலையில ரெண்டாயிரம் ஆண்டுகள் தொடக்கத்திலிருந்து திருவள்ளுவர் கற்பித்து தந்த அற வாழ்க்கையோட வாழக்கூடிய சமூகம் இது. ஏதாவது ஒரு ம மத வேறுபாடுகள்னால மத கலவரங்கள் நடந்திருக்குதா?
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். தற்போதைய சூழலில் உள்ள அரசியல் பற்றி விவாதிக்க இன்று நம்முடன் தமிழக மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் பொழியன் ஐயா அவர்கள் தான் இணைந்திருக்காரு. அவரிடம் பல்வேறு விஷயங்கள் நம்ம பேச போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, ஆஹ் சனாதனவாதிகளுடன் சண்டையிட்டு வெற்றி பெறும் தமிழ்நாடு அரசால் சாதியவாதிகளிடம் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லி விசிக எம்பி ரவிக்குமார் அவர்கள் சமீபத்துல ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அது ரொம்ப சர்ச்சையா இருக்கு. இந்த தருணத்துல அந்த ட்வீட்டை போட காரணம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
காரணம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில மெலிவுகளும் இந்த அரசு சில இதை கண்டுக்காம அல்லது அதற்கு மீதான சரியான நடவடிக்கை எடுக்காதது எல்லாருக்கும் பொதுவாக வருத்தம் தான்.
ம்
வேங்கை வயல் சிக்கல் உள்ளிட்டே பல்வேறு நடவடிக்கைகளை கூர்மைப்படுத்தி எடுக்கலை, சில மெலிவுகளை விட்டுருக்குறாங்க.
ம் ம்
அதை வலியுறுத்தி இருக்கணும். தொடக்கத்துல இருந்தே வலியுறுத்தி தான் வந்திருக்கிறாங்க. விசிகாவும் வலியுறுத்தி வந்திருக்குது, பல்வேறு இயக்கங்களும் வலியுறுத்தி வந்திருக்குது.
ம்
இருந்தாலும் அவங்க சரியானபடியான நடவடிக்கை எடுக்காதது வருத்தத்திற்குரியது. அதே சமயத்தில் பல சில சில நிலைகளில் கண்டனத்துக்கும் உரியது தான்.
ம்
அதனால் அதை நாங்களும் சேர்ந்து தான் அதை கண்டிக்கிறோம்.
ம்
ஆனால் குறிப்பாக இந்த நேரத்தில் அவங்க ஒரு தேர்தல் அரசியல் செயல்பாடா செயல்பாட்டாளராகவும் இருக்கிறாங்க. அதனால் பல்வேறு காரணங்கள் அவங்களுக்கு இருக்கலாம், அதில் நாங்கள் நுழைய விரும்பலை.
ம்
ஆனால் பொதுப்பட இந்த கவனங்கள் வேண்டும்.
ம்
அரசு வந்து தமிழ்நாடு அரசு சாதிய ஆதிக்க போக்குகளில் பல்வேறு நிகழ்வுகள் இந்த மாதிரியான அடக்குமுறை நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்குது.
ம் ம்
அதன் மீதும் கவனம் எடுத்து அதை சரி செய்வதற்கான எல்லா வேலைகளையும் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
ம் குறிப்பா இந்த நேரத்துல ஒரு ட்வீட் போட்டது வந்து ஒரு சந்தேகக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சூழல்ல. ஏனால் ஒரு பக்கம் வந்து பாமகவுடைய மாநாடு நடக்க போகிறது. அந்த மாநாடுக்கு விசிகாவையும் அழைத்துள்ளார்கள். ஒரு புறம் பார்த்தால் விசிகா எங்க இந்த கூட்டணி திமுக கூட்டணியில் இருக்கிறது, பாமக வந்து அதிமுக கூட்டணியில் தான் இருக்கும் அப்படின்னு பல பலர் சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டணியில் ஏதாவது சலசலப்பு ஏற்படுத்த
அந்த தேர்தல் இதுக்குள்ளாரனா நாங்க நுழைய விரும்பல. அது தேர்தல் போக்குகள்ல வந்து பொதுப்பட தேர்தல் அரசியல் என்பதுல நாங்க அதிகமா நாட்டம் கொள்ளல. ஏன் அப்படின்னா தேர்தல் வழியாக நம்ம எதையும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறத தொடக்க காலங்கள்ல இருந்தே நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். குறிப்பா தோழர் தமிழரசன் அவங்களுடைய கண்ணோட்டங்கள்ல வ- வழி வந்தவர்கள் நாங்க. பாவலரேறு ஐயா, பெரியார் உள்ளிட்ட யாருமே தேர்தல் களத்துக்குள்ளார நுழைந்தவர்கள் இல்லை. தேர்தல் வழியாக நம்ம எதையும் நம்முடைய தமிழர்களுடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை ஈடேற்றிக் கொள்ள முடியாதுங்கிறதுல வலுவான கருத்துடையவங்க. இந்திய அரசு அதை சூழ்ச்சியா வைத்து தான் பாஜக ஆகட்டும், காங்கிரஸ் முன்னாடிலாம் காங்கிரஸும் நிறைய இது போல செஞ்சிருக்குது. பாஜகவுக்கு இதே வேலையா சாதிய உணர்வுகளை தூண்டிவிட்டு சாதி மோதல், இன்றைக்கு நடக்கக்கூடிய சாதி மோதல்கள் கூட பல்வேறு காரணங்கள்ல பாஜகவினுடைய தூண்டல்களும் ஒரு முக்கிய காரணம். அவங்களும் வேண்டுமென்றே சாதியின் போக்குகளை அதிகப்படியாக தூண்டி விடுவது, பகைமைப்படுத்துவது, இந்த வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து இணக்கப்படுத்துவதற்கான பெரும் முயற்சிகள்லாம் கடந்த காலங்கள்ல நடந்தது. ஆஹ் பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் தொடக்கத்துல எல்லாம் ஒன்று கூடி கூட இருந்தாங்க. குடிதாங்கிங்கிற ஊர்ல வந்து பிணத்தை எடுத்துக்கொண்டு போக முடியாத ஒரு சூழல்ல ராமதாஸ் ஐயாவே அதை எடுத்துக்கிட்டு போய் தமிழர்களுடைய வாழ் உரிமை மாநாடு நடத்தினது உள்ளிட்டு பல்வேறு நிகழ்வுகள்ல ஒருங்கிணைந்து பணி செய்திருந்ததெல்லாம் கடந்த கால நிகழ்வுகளா மாறிட்டது. அப்பெல்லாம் தமிழருங்கிற உணர்வு மேலோங்கி இருக்கணுங்கிறதுக்காக விடுதலை சிறுத்தைகளும் இவங்களும் ஒருங்கிணைந்தே பல்வேறு நிகழ்வுல இருந்தா தமிழ் குடிதாங்கின்னு கூட ராமதாஸ் ஐயாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன் அவங்க பெயர் சூட்டி இருக்கிறாங்க. அப்படிலாம் நடந்த வரலாறுக்குரிய இடம் தான் இது. மீண்டும் அந்த நிலைகள்ல வரணுங்கிறத நம்ம வரவேற்கிறோம். என்ன அப்படின்னா இது ஏதோ நம்ம கட்சிகளுடைய வேறுபட்ட உணர்ச்சிகளெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு தமிழர்கள்ங்கிற என்கிற ஒரு ஒற்றுமை உணர்ச்சியோட தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கு அனைவருமே முகம் கொடுத்து வரணும். திமுகவும் அதுல ஒருங்கிணைந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பெருமுயற்சியை அண்மை காலங்கள்ல எடுத்து வர்றதை நம்ம மகிழ்ச்சியா வரவேற்கிறோம். அந்த கண்ணோட்டம் எல்லா கட்சிகள்கிட்டையும் வரணும். இந்திய அரசுங்கிறது ஒரு தனிமைப்படுத்தப்பட்டு இந்திய அரசினுடைய கொடுமைகளும் பார்ப்பனிய கொடுமைகளும் வாலாட்டக்கூடிய இந்த நேரத்துல தமிழர்கள் பற்றியான அக்கறையுடைய கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு பெரிய களத்தை உருவாக்கி தர வேண்டும்ங்கிறதுல ராமதாஸ் ஐயா உண்மையிலேயே அதாவது கட்சி வேறுபாடுகளை எல்லாம் கடந்து விசிக தலைவரை அழைத்திருப்பார்னா அதுக்கு நாம் மகிழ்ச்சி தெரிவிக்கிறோம். அப்படியான உணர்வோடு அவர் செய்வார்னா விசிக தலைவரும் அதுல போய் ஒருங்கிணைந்து சில களப்பணிகளை ஈடாற்றுவதற்கு ஒருங்கிணைவதில் தவறில்லைங்கிறபடி தான் நாங்களும் கருதுறோம்.
நீங்கள் சொல்வது போல பாமக தரப்பினர் வந்து சொன்னதுன்னா எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும், அது வெறும் வன்னியருக்கான மீட்டிங் அல்ல, எல்லாருக்குமான மீட்டிங் தான் அப்படின்றத ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க ஐயா. இருந்தாலும் அரசியல் விமர்சகர் பக்கம் இருந்து பார்வையாக பார்க்கப்படுகிறது என்னவென்றால், ராமதாஸ் யாருக்கு அப்படிங்கிற போட்டி இன்னைக்கு இருக்கு, திமுக கூட்டணிக்கா இல்ல அதிமுக கூட்டணிக்கா அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே
தமிழர் நல நாடணும் அப்படின்னா பாஜகவை தனிமைப்படுத்தி விட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்தாகணும்.
அதுக்கான வேலைகள்ல நம்ம கட்டாயம் எல்லாரும் ஒருங்கிணைறதுல நம்ம வரவேற்கிறோம். அதுல காங்கிரஸ் வந்து கடந்த காலங்கள்ல நிறைய தவறு இழைத்திருக்குது. அவங்க உண்மையாலுமே அதுக்காக மன்னிப்பு கேட்டு, கடந்த கால தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு, ஏன்னா பல நிகழ்வுகள்ல கடந்த காலத்துல இடைக்காலத்துல ராகுல் காந்தி பேச்சுகள் வந்து சில மாற்றங்களை கொடுத்துருக்குது. குறிப்பா மாநில உரிமைகள் தொடர்பா பேசினதுல, ஈழச்சிக்கல் தொடர்பா பேசினதுல கூட அண்மை காலத்துல சில மாறுபட்ட நிலைகள்ல பேசியிருக்கிறத நம்ம பாக்குறோம். கடந்த கால தவறுகளுக்கு அவர்கள் வருத்தம் தெரிவித்து இனி அப்படியாக நாங்கள் இருக்க மாட்டோம், மாநில உரிமைகளுக்காக முழுமையா நாங்க ஆதரவு தெரிவிப்போம், அதே போல ஈழச்சிக்கல்ல எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்துவாங்கன்னா, எல்லா கட்சிகளுமே தவறிழைத்திருக்குது கடந்த காலங்கள்ல. அந்த தவறுகளை திருத்தி கொண்டு அரசியல் களங்காண வேண்டுங்கிறது தான் நம்மளுடைய இது. அப்படி அவங்க களங்காணுவாங்கன்னா அவர்களையும் உறவோட பேணலாம். ஆனா பாரதிய ஜனதா ஒரே அடிப்படையில அது ஒரு இந்திய அரசு அதிகாரம் மட்டுமல்ல, அது பார்ப்பனிய கொடுநெறியோடையும் செயல்பட்டு இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி. அதனால அந்த பார்ப்பனிய அதிகாரத்தை, வெறியை அதிகாரப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதாவை தனிமைப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்தாதான் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம தமிழ்நாட்டுல காண முடியும். தமிழ்நாடு மாற்றம் தான் பிற மாநிலங்களுக்கும் சில மாற்றங்களை கொடுக்கறதுக்கான வழியை கொடுக்குங்கிறதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருந்த பிரச்சனை போய் இப்ப ஆளுநருக்கும் உச்சநீதிமன்றக்கும் அப்படின்ற பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. ச- சமீபமா இந்த ஓரிரண்டு நாட்களா அந்த விவகாரம் பத்தி போயிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆளுநருங்கிறதே கடி கடுமையா எதிர்க்கப்பட வேண்டிய அரசு அமைப்பு முறைங்க. ஆளுநர் என்பது ஒரு கங்காணி வேலை தான் செய்யக்கூடியவர்.
ம்.
இந்திய அரசனுடைய கங்காணி அந்த ஆள்.
ம்.
அவர் யாரா இருக்கட்டும், கடந்த காலத்துல ஆயிரத்தி அறநூறுகள் பின்னால இருந்தே ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல இருந்து ஆளுநர் அமைப்பு முறைங்கிறது தமிழ்நாட்டை அல்லது அந்த மா மாகாண ஆட்சி முறைகளை, மாநில ஆட்சி முறைகளை கண்காணிக்கிறதுக்கான ஒரு ஆட்சி அமைப்பு முறையாக தான் தொடங்கப்பட்டது.
ம். ம். ம்.
ஆங்கிலேயர்கள் போய் ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. இன்னைக்கும் ஆங்கிலேயனை பல வகையில திறனாய்வு செய்யறாங்க. ஆங்கிலேயர்லாம் தாங்கெல்லாம் விரட்டிட்டோம்னா, ஆனா அவன் அமைத்து கொடுத்த அந்த அமைப்பு முறையை இவங்க இன்னும் பேணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுடைய அடிமைத்தனம் தன்மை இன்னைக்கு இன்னும் நிறைய வகையில தொக்கி கிடக்குது இங்க. அதுல கு அதுல முக்கியமானது ஆளுநர் அமைப்பு.
ம்.
இந்த ஆளுநருங்கிறது முழுக்க முழுக்க இந்திய அரசனுடைய கங்காணியா வேலை செஞ்சிட்டு இருக்கிறார்.
ம்.
இவர் வந்து இங்க அவருக்கு தமிழை பற்றி தெரியாது, தமிழ் இனத்தை பற்றி தெரியாது. குறிப்பா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆளுநர் ரவிக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
சும்மா தெரியாம தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டினுடைய மரபு வந்து ஐயாயிரம் ஆண்டு காலத்துக்கு மரபுக்குரிய இலக்கண இலக்கியங்களை கொண்டிருக்கக்கூடிய செழுமையான சமூக வாழ்க்கை உரி உரியது இது.
ம்.
இதுல இவர் பாட்டுக்கு வந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை உள்ளிட்டு எல்லா செய்திகள்லையும் தலையிடுறது, எல்லாம் தெரிஞ்சவர் மாதிரி இவர் பேசுறது, பிதற்றுறது, தமிழ் மொழியை இழிவுபடுத்துறது, தமிழ் இனத்தை இழிவுபடுத்துறது, தமிழ் நாட்டை இழிவுபடுத்துறது.
ம். ம்.
அதனால மிக கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டிய பொறுப்புடையவர்கள்ல ஆளுநர் பொறுப்பே எதிர்த்தாலும் கூட, அதுவும் இந்த ரவி வந்து மிக மோசமான இழிவான ஆளுன்னு சொல்ல கூட நம்ம கண்டிக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
அதனால இவரு எடுத்துக்கொண்ட நடவடிக்கையின்படி பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் இடக்கு போன்றது. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அமைப்பு இந்த அரசு அமைப்பு.
ம்.
நமக்கு இந்த கட்சியின் மேல எல்லாவற்றுக்கும் பல ஒவ்வொரு கட்சி எந்த ஆட்சிக்கு வந்தாலும் சில திறனாய்வுகள் இருக்குது. குறிப்பா திமுக நூற்றுக்கு நூறு சரின்னு நம்ம சொல்ல வரல.
ம். ம்.
பல தவறான நடவடிக்கைகள் அவங்களுடைய போக்குல இருக்கு. சில நிலைகள்ல அவங்க அஞ்சியும் ஒதுங்குறவும் செய்யறாங்க.
ம்.
அதையும் நம்ம சில நடவடிக்கைகள் சரியானபடி எடுக்கல.
ம்.
ஆனாலும் ஒரு பல நிலைகள்ல இந்திய அரசை எதிர்க்கக்கூடிய நிலைகள்ல ஆளுநரை எதிர்க்கக்கூடிய நிலையில வலுவா எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில நம்ம பாராட்டுறோம்.
ம்.
குறிப்பா அண்மை காலத்துல திமுக செய்த கல்வி தொடர்பான நிகழ்வுகள் வரவேற்புக்குரிய செய்தி.
ம். ம்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மேல்நிலை கல்வி, அதாவது பத் பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு முடித்து இரண்டாம் வகுப்பு மேல்நிலை முடிச்சுட்டு மேல்நிலைக்கு ப மேல உயர்கல்வியினுடைய விழுக்காடு நாற்பத்தி ஐந்து விழுக்காடு தான் தமிழ்நாட்டுல இருந்திருக்குது.
ம். ம். ம்.
அகில இந்திய அளவுல ஐம்பது விழுக்காடு கூட எட்டுல, அகில இந்திய அளவு கணக்குல முப்பது அளவுல தான் இருந்துட்டு இருக்குது.
ஹலோ.
தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஐந்து விழுக்காடு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இது நான் கொடுக்கக்கூடிய புள்ளி விளக்கம் இல்ல, அண்மையில செய்தித்தாள் உள்ளிட்டு எல்லா தகவல் தரவல் தொழில்நுட்பத்திலையும் அவங்க இறக்கி இறக்குன செய்தி தான்.
ம். ம். ம்.
அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய விழுக்காடு, அதாவது உயர்கல்வியில படிக்கக்கூடிய விழுக்காட்டினுடைய எண்ணிக்கை எழுபத்தி நாலா மாறி இருக்குது.
ம். ம்.
நீங்க தமிழ்நாட்டுல இந்தியாவில மட்டும் இல்ல உலக அளவிலேயே ஒப்ப வைத்து எண்ணக்கூடிய அளவுல உயர்கல்வியில தமிழ்நாடு மேலோங்கி நிக்குது.
ம்.
எழுபத்தி நாலு விழுக்காட்டினர் கல்லூரி கல்வியை நுழைகிறாங்க. அந்த அளவுக்கு பல மாற்றங்கள் தமிழ்நாட்டுல நடந்திருக்குது.
ம். ம்.
ஆனா அந்த கல்லூரி இப்ப பள்ளிக்கூடம் வரைக்கும் மேல்நிலை வரைக்கும் அரசனுடைய தமிழ்நாட்டு அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. கல்லூரிங்கிறது பல்கலைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டுல வந்துருது.
ம்.
அப்ப பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்ங்கிறவர் ஒருவர், வேந்தருங்கிற பேர்ல இந்த இந்த ஆளுநர் வந்து பூந்துகிட்டு எல்லா வேந்தர்களையும் தான் தான் அமர்த்துவேன், தமிழ்நாடு அரசு அதுல தலையிடக்கூடாது, பல்கலைக்கழக கழக மானிய குழுங்கிற பேர்ல யூஜிசிங்கிற பேர்ல இவங்க அந்த பல்கலைக்கழகங்களுடைய எல்லா நடவடிக்கைகளையும் நசுக்குவது, பாடத்திட்டங்களை மாற்றுவது, எல்லா ஆளுநர் அந்த துணைவேந்தர்களையும் கையில போட்டுக்கிட்டு எல்லாம் பார்ப்பனிய அடிவருடியா மாத்துறது, இவ்வளவு கொடுமைகள் இருந்தாலும் செஞ்சது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல அரசு தமிழ்நாட்டு அரசின் கீழே இயங்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகங்கள் இருபது பல்கலைக்கழகம் இருக்குது.
ம். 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 ம்.
இதுல பனிரெண்டு பல்கலைக்கழகங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த ஆள் அந்த தன்னுடைய பொறுப்புல இருந்த இந்த நாலு ஆண்டுகள்ல ஒரு துணைவேந்தரை கூட போடலீங்க.
எல்லா துணைவேந்தர்ட்டையும் காசு வாங்குறது, எல்லா துணைவேந்தரையும் பார்ப்பனைய அடிவருடியா மாத்துறது. நீங்க பாருங்க, செம்மொழி உயர் ஆய்வு நிறுவனம் ஏன் தமிழ்நாட்டுல ஒரு தமிழனும் கிடையாதா? செம்மொழியை தகுதி பெற்ற எத்தனை தமிழ் அறிஞர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க? சுதா சேஷையன் ஒரு பாப்பாத்தி தான் கிடைச்சாளா? அவ செம்மொழி உயர் ஆய்வு நிலத்துக்கும் அந்த பொம்பளைக்கும் அந்த தமிழ் துறையினுடைய சிறப்புக்கும் என்ன சிறப்பு இது இருக்குது, தகுதி இருக்குது? முதல்ல அதை இந்திய அரசுல எவராவது ஒருத்தவங்க செம்மொழி உயராய்வு நிறுவனத்துல கொண்டு வந்து சுதா சேஷையனை உட்கார வைப்பாங்க துணைவேந்தருங்கிற பொருள, துணை தலைவருங்கிற பேர்ல. இது எவ்வளவு அட்டூழியம்! இந்த ஆளுநர் ரவிக்கு இந்த பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் அமர்த்துறதுக்கு என்ன தகுதி இருக்குது? தமிழ் தெரியுமா அல்லது தமிழர்களுடைய அறிவியல் வரலாற்றியல் உண்மை தெரியுமா? இவர் துணைவேந்தர் அமர்த்தவும் இல்லை. பனிரெண்டு பல்கலைக்கழகங்கள துணைவேந்தர் அமர்த்தப்படல. பதிவாளர் இல்லைங்க, ரெஜிஸ்ட்ரார் இல்லை பல பல்கலைக்கழகங்கள்ல. எவ்வளவு நிர்வாக கோளாறுகள் இந்த பல்கலைக்கழகங்கள்ல நடந்திருக்குது. எடுத்து புள்ளி விளக்கங்களோட சொன்ன போனா இந்த ஆளுநர் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் வெளியே வரும். எல்லாத்துலயும் பணம் வாங்கிட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பூணூல் போடுற நிகழ்ச்சியை கடந்த ஆண்டு செஞ்சார், இந்த ரெண்டு ஆண்டுக்கு முந்தி. இதுதான் பூணூல் போடுற வேலை தான் உங்க ஆளா அந்த ஆளுநருக்கு வேலையா? இதுக்கு தான் நீங்க பீகார்ல இருந்து வந்தீங்களா? இந்த ஆள் தன்னுடைய மகளுக்கு திருமணம் பண்றதுக்கு ஆட்சிக்கு இந்த ஆளுநர் பொறுப்பு ஏற்ற உடனே இந்த இதுல எதிரு ஊத்த உதகையில இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில வச்சு ஏறத்தாழ ஐம்பது லட்சம் ரூபாய் ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு இருக்கக்கூடிய அந்த வளாகத்துல இவர் எல்லா வேலைகளையும் இவருடைய அரசு செலவுல செஞ்சுட்டு போனார். என்ன அட்டூழியம் இதெல்லாம்! ஏமாத்துறது இல்லையா? ஆக இதெல்லாம் இந்த ஆளெல்லாம் வந்து இவருக்கு இவருக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த ஆளுநர் மாளிகையினுடைய மொத்த செலவுகளும் ஆயிரம் பேர் அவருக்கு ஊழியர்கள். எது பாதுகாவலர் உள்ளிட்டு சமையலாளர் உள்ளிட்டு எடுபிடிகள் உள்ளிட்டு எல்லாம் எல்லாரும் ஆயிரம் பேர். இந்த ஆயிரம் பேருக்கு யார் சம்பளம் கொடுக்கணும்? தமிழ்நாடு அரசு சம்பளம் கொடுக்கணும். இவருக்கான சம்பளம் யாரு? நம்ம தமிழ்நாடு அரசு கொடுத்து கொடுத்துக்கணும். ஒரு மாதத்துக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் இந்த ஆளுநருக்கு சம்பளம். என்ன வெட்டி கிழிக்கிறார் இவரு? இவர் வெட்டி கிழிக்கிறதுக்கு இவ்வளவு பணத்தை யார் கொடுக்கணும்? நம்முடைய வரி பணத்துல கொடுக்கணுமா? எப்ப இந்த ஆளுநரை தட்டி கேட்பதற்கான வலுவான ஒற்றுமை முதல்ல வேணும். திமுக செய்தா உடனே அண்ணா திமுக ஒதுங்கிறது, நாம் தமிழர்னு இன்னும் பெருசா கை உயர்த்துற ஆளுங்க இதுக்கு குரல் கொடுக்க வேணாவா? நீங்க திமுக செய்யலன்னு சொன்னா நீங்க செய்யுங்க, நீங்க செஞ்ச அந்த பெயரையோ அந்த நற்பெயரையோ வாங்குங்க. திமுக செய்யல செய்யலன்னா எனக்கு பகை திராவிடம் தான். என்ன பகையை கண்டுபிடிச்சிட்டீங்க? இந்திய அரசு இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறான். இருபது பல்கலைக்கழகங்கள்ல பனிரெண்டு பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் அமர்த்தல, அமர்த்தப்பட்டவர்கள் எல்லாம் பார்ப்பன அடி ஒரு அடியா மாத்துறாங்க. ஆளுநர் இவ்வளவு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாரு, கேட்கறதுக்கு நாதி இல்லை இந்த நாட்டுல. நாம் தமிழர்னு கையை உயர்த்தினா போதுமா? திமுக அவர்களால ஆட்சி பொறுப்புல இருக்கிற நிலையில இருந்துட்டு எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த அளவு செய்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒற்றுமையா குரல் கொடுக்க வேணாமா இணைந்து? மற்றபடி உங்களுடைய தேர்தல் முரண்பாடு என்பது வேற.
ஆட்சியை பிடிக்கணுங்கிறது உங்களுடைய நோக்கமா இருந்ததுன்னா அதை செஞ்சுட்டு போங்க. அதை திமுக செய்யாததை நீங்க முன்னெடுத்து செய்து நற்பெயரை வாங்குங்களேன், வேண்டாம் நான் சொன்னாங்க. இன்னும் கடுமையாக எதிர்க்க வேண்டிய நிலையில இந்த ஆளுநர் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்ச அட்டூழியம் இல்லை. ஆர் எஸ் எஸ்க்கான அடிவருடியா இருந்தாலும் அப்ப இங்க நீங்க களம் அமைச்சு கொடுக்குறீங்களா உட்காந்துக்கிட்டு ஆர் எஸ் எஸ்க்கான வேலையை? இது எவ்வளவு இங்க சாதி மதங்களுடைய வேறுபாடுகள் இல்லாம சமத்துவமான நிலையில ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன் தொடக்கத்திலிருந்து திருவள்ளுவர் கற்பித்து தந்த அற வாழ்க்கையோட வாழக்கூடிய சமூகம் இது. ஏதாவது ஒரு ம மத வேறுபாடுகள்னால மத கலவரங்கள் நடந்திருக்குதா? இவங்க என்னைக்கு உள்ள நுழைஞ்சாங்களோ அன்னையில இருந்து மத கலவரங்கள். மத கலவரம்னா என்னன்னு தெரியாத இந்த சமூகத்துக்குள்ளார நீ வந்து மத வேறுபாடுகளை விதைக்கிறீங்க. அதை இந்த கண்ணோட்டத்துல ஆளுநர் என்பவர் எதிர்க்கக்கூடியவர் மட்டுமில்ல, இவங்க போட்ட இவங்க சட்ட முன்வரைவுகளை எல்லாத்தையும் நிறுத்தி வச்சார். இந்த நிறுத்தி வச்சதுல இந்த குறிப்பாக இந்த பத்து பல்கலைக்கழகங்கள் சார்ந்த முன்வரைவு, சட்ட முன்வரைவு, அதெல்லாம் மசோதாக்கள். அந்த பத்து முன்வரைவுமே பல்கலைக்கழகங்கள் சார்ந்தது. அதுல ஒன்று, நீங்க ஒரு எல்லா பத்தையுமே நீங்க பாத்தீங்கன்னாலும் பல்கலைக்கழகம் தான். அதுல ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இன்னும் கூடுதலா சிந்திக்க வேண்டியது தமிழ்நாட்டுல சித்த மருத்துவம். நீங்க மற்ற மாநில மாநிலங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு வகையான மருத்துவ மேம்பாடு இருக்குது. சீனாவுல வந்து சீனாவினுடைய மருத்துவத்தை அடிப்படையா வைத்து சீன நாட்டை பெருமையா வளர்த்துக்கிறான். உலகம் பூரா சீன மருத்துவத்தை பரப்புகிறான். நம்ம தமிழர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து சித்த மருத்துவம் உலக அறிந்த அரிய மருத்துவம். இங்க இருந்துகிட்டு வாங்கிட்டு போய் அந்த கீழாநெல்லி மருந்தை எடுத்துக்கிட்டு போய் ஜெர்மன் நாட்டுக்காரங்க சென்னை பல்கலைக்கழகத்தோட ஒப்பந்தம் போட்டு ஹெபிடைட் பி என்கிற மருந்தை உலகத்துல மஞ்சள் காமாலைக்காக அறிமுகப்படுத்தி இது பண்றாங்க. அப்ப நம்ம ஊர்க்காரன் சாதாரணமா மிக எளிய நிலையில மஞ்சக்காமாலை நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவத்தை இவன் கண்டுபிடிச்சிருக்கிறான். ஆனா நீங்க நம்ம என்ன பண்ண முடியாது, வணிகப்படுத்த முடியாது. நம்மளுடைய வேப்பிலையை நம்ம வணிகப்படுத்த முடியாது, மாத்திரைகள் செய்ய முடியாது, விற்பனை செய்ய முடியாது. நம்ம அடிமைகளா போயிருக்கிறோம். அந்த அளவுல சித்த மருத்துவ கல்லூரியை பல்கலைக்கழகத்தை ஒன்று தொடங்கணும்னு ஒரு பெரு முயற்சி எடுத்து பாளையங்கோட்டையில அது போய் பாருங்க, பாளையங்கோட்டை பல்கலைக்கழகத்தை. அந்த பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்து கிடக்கிறபடியான ஒரு இழிவான கட்டடம். ஏன் அதை மாத்தி அமைக்க முடியல? அதை மாத்தி அமைக்கணும்னா இந்திய அரசு இசைவு கொடுக்கணும். பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு கீழே இருக்குது. புதிதாக ஒரு பல்கலைக்கழகத்தை, சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை நாங்க நடத்த வேண்டும் என்று இந்த அரசு வந்து பல முறை கடிதம் எழுதுறது. இந்த அரசுக்கு ஒரு சட்ட முன்வரைவாகவும் கொடுத்துருக்குது. இந்த ஆள் நிறுத்தி வச்சிருக்கிறார். நீ செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? என்னுடைய மருத்துவத்தை என்னுடைய நாட்டுல என்னுடைய அரசை வச்சு நான் செய்யணும்னு நான் கேட்கணும்னா ஒன்னுட்ட உட்காந்து தொங்கிட்டு கிடக்கணுமா? இதை கேட்கறதுக்கு நாதி இல்லையா? இவங்க யாருக்காவது அனுப்புவாங்களாம், இவன் குடியரசுத் தலைவர், நீங்க ஒருத்தவங்க ஆளை வச்சுக்குவீங்க, அந்த அம்மா நிறுத்தி வைப்பாங்க, நீங்க அனுப்புனீங்கன்னு கதை பண்ணிட்டு இருப்பீங்களா? நீங்க கதை பண்றதுக்கு இது ஒரு விளையாட்டு இடமா?
ஏன் இதை கடுமையா கண்டிக்க கூடாது? இதை கண்டிப்பதற்கான அரசியல் உணர்வு இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கட்டாய தேவை. தமிழர்னு பேசுனா போதாது, தமிழர்களோட ஒற்றுமை உணர்ச்சியும் அந்த கடுமையாக எதிர்த்து போராடக்கூடிய உணர்வும் இங்க தேவைப்படுது.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் அதன் கூட்டணி சார்ந்தவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் திமுக முதல்வர் வேந்தரா அறிவிச்சிருக்காங்க. வேந்தரா வரும் முதல்வர் தற்போது நடக்க போகிற தேர்தலில் தோல்வி அடைந்தார் என்றால் அந்த பதவிக்கு வேற யார் வருவா, எப்படி மாறும், இந்த சூழ்நிலை எல்லாம் இருக்குல்ல, ஒரு முதல்வர் போய் வேந்தரா ஆக முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க.
முதல்வர் தாங்க வேந்தராக முடியும். தமிழ்நாட்டினுடைய முதல்வருங்க. என்னுடைய தமிழ்நாட்டுக்கு உன்னுடைய குஜராத்தினுடைய ஆளை கொண்டு வந்து உட்கார வைப்பியா? என்னுடைய தமிழ்நாட்டுக்கு யாரோ ஒரு ஒரு யாரு வேணா யாரோ ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வரை நாங்க உட்கார வைப்போம். அவரு பாக்குறாரு, இந்த முதல்வர் சரியா பார்க்கலன்னா அடுத்து இந்த இந்த முதல்வர் சரியா பார்க்கலன்னு ஒருத்தர் அரசு தேர்தலில் போட்டியிட்டு அவர் வந்து சரியா பார்க்க போறாரு. முதல்வர் தானே ஆட்சி செய்யறாரு, நீங்கள் ஆட்சி செஞ்சீங்க, இந்த ரவியை நாங்க கூப்பிட்டோம், நம்ம மக்கள்லாம் தேர்தல்ல வாக்கு போட்டு இந்த ரவி வந்து துணை வேந்தர், ஐயா நீங்க வந்து வேந்தரா இருந்து எங்க பல்கலைக்கழகத்தெல்லாம் கவனிங்கயான்னா நாங்க கூப்பிட்டோம். நீங்க யாருங்க எங்களை எங்களுடைய பல்கலைக்கழகத்துல எங்களுடைய கல்வி தொடர்பான கவனிப்புகளை செய்யறதுக்கு நீங்க யாரு? எங்க முதல்வர் தான் கவனிக்க முடியும். அந்த முதல்வர் தான் நாங்க பாக்குறோம். அது ஸ்டாலினா அல்லது வேற யாராவதா அல்லது இன்னும் பிற்காலத்துல வேற யாராவது வந்து பாப்பாங்களாங்கிறதுல எங்களுடைய கண்ணோட்டம். எங்களுடைய முதல்வருக்கு அதிகாரம் வேண்டும். எங்களுடைய அரசு அது. எங்களுடைய அரசு என்பது தமிழ்நாட்டின் அரசு. தமிழ்நாட்டின் அரசுல நாளைக்கு ஒவ்வொரு முதல்வரும் மாறி வரலாம். எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சரியில்லாம போகலாம், அவருக்கு சரியான செயல்பாடுடைய தமிழ் உணர்வில்லாதவர் கூட உட்காரலாம்னு வச்சுக்குவோம். அவரை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு, அடிச்சு திருத்த வேண்டிய பொறுப்பு, இடித்து உரைக்க வேண்டிய பொறுப்புலாம் எங்க மக்களுக்கு உண்டு. அது நாங்க செஞ்சுக்குவோம். நீ வந்து தலையிடக்கூடாதுன்னு தான் நாங்க எங்களுடைய பேச்சு. நீ யார் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு நான் தான் தலையிடுவேன், உங்க முதல்வர் வந்துட்டாருன்னா திமுக வந்து வந்தா போது, எங்களுடைய மக்கள் நம்புறாங்க நம்பல, அது எங்க மக்களை சார்ந்தது, எங்களுடைய முதல்வர் அவங்கிற பொறுப்பை சார்ந்தது. நீங்க அதுக்கு சட்டாம்பிள்ளை பண்ண தேவையில்லை. அதுதான் எங்களுடைய இது கோரிக்கை. அதனால நீங்க என்ன பண்றீங்க, இந்த நாங்க இந்த சட்டத்தின்படி, இந்திய அரசியல் சட்டத்தின்படி நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. போய் உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான வழிகாட்டலை கொடுக்குது. என்ன கொடுக்குது? இவ்வளவு காலம் தேக்கி வைக்க கூடாது, விரைந்து முடிக்கணும், இந்த நாளைக்குள்ளார முடிங்க, அது வரைக்கும் இந்த பத்தையும் நாங்க நிறைவு செய்யறோம், இந்த முதல்வருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறோம்னு சொல்றாங்க. என்ன பிழை நடந்தது? உடனே குதிச்சுக்கிட்டு வராருங்க துணை குடியரசுத் தலைவர். என்ன சொல்றாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவருக்கு நீங்க கால வரம்பை வைக்க கூடாது, துணை குடியரசுத் தலைவர் சொல்றாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா ஆளுநர் ரவி? ஏன் அந்த குடியரசுத் தலைவர் இன்னும் இவ்வளவு நாள் என்ன தூங்கிட்டு இருந்தாரா? அவருக்கு தெரியாதா இந்த ஆளுநர் இந்த நாலு ஆண்டுகளா தக்க வச்சு கிடக்குறாரு, குடியரசுத் தலைவர் எந்த இடத்துல போய் நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளா அந்த துணை குடியரசுத் தலைவர்? அல்லது இந்த குடியரசுத் தலைவராக வந்திருக்கிறாங்களே இந்த அம்மா, இவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? நீங்கெல்லாம் யாரு? நாங்க எங்களுக்கு நாங்க எங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவரு.
ஆக எங்களால் எங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவருக்கு சரியான தகுதி இருக்குதா இல்லையாங்கிறத நாங்க பாத்துக்கிறோம். நீங்க யார் அதுல தலையிடுறதுக்கு?
கடந்த தேர்தலில் நீட்டுக்கு விலக்கு வாங்கி தருவேன்னு வாக்குறுதி கொடுத்த முதல்வர் பல்கலைக்கழகத்தை காப்பாத்திருவாரா அப்படிங்கிற ஒரு கருத்தையும் எதிர்கட்சி தரப்பிலிருந்து வைக்கிறாங்க.
நீட்டுக்கான விலக்கை தராம இருக்கிறது யாருங்க? இந்த முதல்வரா? இந்த முதல்வர் தராம இருந்திருந்தாருன்னா இந்த முதல்வரை அன்னையோட எல்லா தமிழக மக்களும் போய் தூக்கி அடிச்சிருக்கலாம். நீங்க முதல் முதல்வர் பொறுப்புக்கே தகுதியற்றவர்னு தூக்கி அடிக்கலாம். இவங்களுக்கு அந்த தகுதி வந்துவிடக் கூடாதுன்னு நெருக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவன் யாருங்க? நீ இந்திய அரசு தானே. அந்த ஆளு எப்படியும் இங்க இருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு அப்ப மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல நீட்டுனுடைய போக்கே வரக்கூடாது என்பதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? இதை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சேர்ந்து செய்ய வேண்டிய பணியா அல்லது திமுக செய்ய வேண்டிய பணியா? திமுகவுக்கு தான் அந்த நீட்டை நீக்குவதற்கும் அல்லது சேர்ப்பதற்குமான அதிகாரம் இருக்குதா? தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது.
தமிழ்நாட்டு மக்கள் திமுக
எப்படி செய்ய முடியும்? எப்படி செய்ய முடியும்? நான் அதற்காக போராடி நில விலக்கை வாங்கி தருவேன்னு சொன்னாரு. அவர் அதற்கான நடவடிக்கையை எடுக்காம சும்மா உட்காந்துட்டு இருந்தாரா? வழக்கு போடலையா? வழக்கு போடல, வழக்கு போட்டு அதற்கான வழக்கு போட்டிருக்கிறதின் அடிப்படையில கடந்த காலங்கள்ல வழக்கு போடுகிற பொழுது தமிழ்நாட்டில இருந்து ஒரு கட்சி வழக்கு போடுதுன்னு வச்சுங்க, ஆளுங்கட்சியாவே இருக்கட்டும் அல்லது எதிர்கட்சியாவே இருக்கட்டும், அது ஒரு வழக்கை போடுதுன்னா உடனடியா எதிர்கட்சி ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களையும் ஒரு வழக்கு வழக்காளரா இணைத்து கொள்ளும்படி அவங்களும் இணைவாங்க, அரசனுடைய நடவடிக்கையோட இணைவாங்க. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குது? இப்பத்திய தமிழ்நாட்டுல எப்படிடா இவங்க ஆளுங்கட்சியை ஒழிக்கலான்னு பாக்குறதுக்கு பாஜக வேலை செய்யல. பாஜக பத்து விழுக்காடு வேலை செய்யுதுன்னா கூட இருக்கக்கூடிய எடுபிடி கட்சிகள்லாம் இருக்கு பாருங்க, இவங்கெல்லாம் ஒரு ஐம்பது விழுக்காடு வேலை செய்யறாங்க. என்ன வேலை செய்யறாங்க பாத்தியா? நீக்கணும்னு சொன்னிய, நீக்கிட்டியா? இவங்களா நீக்கிறேன்னு சொன்னாங்க. நீக்குவதற்கான நடவடிக்கையை எடுப்போம் அப்படின்னாங்க. நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்கன்னா சரி. ஆனா நீக்க மறுத்து கொண்டு இருக்கிறவன் யாரு? இந்திய அரசு அதை முழுக்க மறுத்துக்கிட்டு இருக்கிறான். ஏன் மறுத்துக்கிட்டு இருக்கிறான்? அந்த காரணம் தெரிய வேண்டாவா? இந்தியாவிலேயே அதிக மருத்துவ பல்கலைக்கழகங்கள் எங்க இருக்குது? தமிழ்நாட்டுல இருக்குது. அதிகமா மருத்துவம் படிக்கிறவர்கள் யாரு? தமிழ்நாட்டுல. எங்க உலக அளவுல தமிழர் நாட்டுல இருந்து தான் நிறைய மருத்துவர்கள் வெளிநாட்டுக்கு போறாங்க, மருத்துவர்களா போறாங்க. எங்கேயாவது வடநாட்டுல இருந்து போறாங்களா? பீகார்ல இருந்து மருத்துவர்கள் போறாங்களா? அசாம்ல இருந்து போறாங்களா? நாகாலாந்துல இருந்து போறாங்களா? மிசோரத்துல இருந்து போறாங்களா? பட்டியல் எடுத்து பாருங்க. இணையத்தின் வழியா நீங்க உங்களுடைய விருப்பத்தை கேட்டு பாருங்க. எங்கிருந்தும் இல்லை. அதிகப்படியாக உயர்கல்வியில, குறிப்பா மருத்துவத்துல அதிகப்படியான சிரம் வாய்ந்தவர்களா, ஏன் உங்களுடைய டெல்லியில இருக்கக்கூடிய பல் மருத்துவமனைகள்லயே, உயர் மருத்துவமனையிலேயே அதிகப்படியான மருத்துவர்கள் யாரா இருக்கிறார்னா தமிழ்நாட்டுக்காரர்கள் தான் இருக்கிறாங்க. நீங்க புள்ளி விளக்கங்களை கொஞ்சம் கவனிச்சு பா பார்த்தோம்னா தெரியும் நம்ம. அப்படியான நிலையில தமிழ்நாடு இயல்பாகவே கடந்த காலங்கள்ல மருத்துவ நிலைகள்ல மேம்பட்டு இருக்குது. நீங்க அதை சிதைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்கு தான் நீட்டுங்கிற ஒரு பெரிய பொறுப்பை இந்திய அளவுல எடுத்துக்கொண்டு வந்து இங்க தமிழ்நாட்டினுடைய உயர்ச்சியை குறைச்சிட்டு வடநாட்டுல இருக்கிற எல்லா பாவனும் ஒண்ணும் தெரியாதவனை அரைகுறை படிப்பாளி எல்லாம் உயர்த்தி விடணுங்கிற நோக்கத்துல அதை கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்ப அந்த நோக்கம் உடையவன் அதை மாத்துவானா?
அப்ப அதை மாத்தணும்னா வெறுமனா ஒரு கட்சி சார்ந்த நிலையில மாத்திர முடியுமா? இவரும் அனைத்து கட்சி கூட்டத்தையும் இணைக்கிறாரு. ஆஹ் அந்த நாடகத்துக்கெல்லாம் நாங்க வர மாட்டோம். மறுநாள் இதே சீமான் என்ன பண்றாரு, அண்ணாமலையோட போட்டு நாடகம் போடுறாரு இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துல. அப்ப அண்ணாமலையோட நாடகம் நடிக்கிறதுனா அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பாஜக காரனுடைய எடுபடியா இருக்கக்கூடிய பாரிவேந்தர் கூப்பிடுறாருன்னா அதுக்கு மகிழ்ச்சியா போவாரு. ஆனா தமிழ்நாடு அரசினுடைய ஆஹ் தலைமை முதலமைச்சருங்கிற அடிப்படையில அவர் அழைத்து, அவர் திமுகன்னு அழைக்கல, முதலமைச்சரா இருந்து அழைக்கிறார். அது நாடகம், இது நாடகம், அது அப்படியே உண்மையான இதா வாழ்க்கையா, வாழ்க்கை முறையா? அப்ப யார் நாடகம் நடிக்கிறா? நீங்க நாடகம் நடிக்கிறேன்னா அந்த குழுவுல போய் அம்பலப்படுத்துங்க. இவரு சொன்ன உடனே அதே எடப்பாடியும் அதே தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த நாடகத்துல நாங்க பங்கேற்கல. யாரு நாடகம் நடிக்கிறது? சீமானா எடப்பாடியா? முதல்வரா? முதல்வர் அப்படின்னா கூட்டாம இருந்திருக்கணுமே. என்ன செய்யல அவரு? நீங்க என்ன செஞ்சீங்க? நீட்டுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? பட்டியல் போடுவோமே, யார் நாடகம் நடிக்கிறான்னு அப்ப தெரியும். ஆக நாடகம் நடிக்கிறது, பணம் வாங்குறது, திரைமறைவுல உறவாடுவது, இந்திய அரசினுடைய அதிகார வர்க்கங்களோட உறவாடுவது, திரைமறைவுல வேலை செய்யறதெல்லாம் இவங்க. பழிய வந்து இப்படி சுமத்துறது. நமக்கு ஒண்ணு திமுக மேல உடன்பாடு இல்ல. என்ன உடன்பாடு இல்லை? இவங்க எல்லாவற்றையும் செஞ்சு தீர்த்துருவாங்கன்னு இல்ல. தமிழக மக்களுடைய போராட்டம் தான் செய்ய முடியும். தமிழக மக்கள் மக்களுடைய போராட்டத்திற்கு குறைஞ்சபட்ச அளவாவது திமுக இன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்து செவி சாய்க்குதுங்கிறோம். நீங்க என்ன செவி சாய்ச்சிங்க? நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம் வாங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் வாங்க, நம்ம எல்லாரும் நீட்டை எதிர்த்து மிக பெரும் போராட்டத்தை செய்யும். தமிழ்நாட்டுல ஒரு தொடர் வண்டி ஓட முடியாம பண்ணலாம் வாங்கன்னா, இல்ல இல்ல திமுக வந்து தடை பண்ணுமா? என்னடா இவங்கள நம்மளை விட்டுட்டு அவங்க தொடர் வண்டி மறியல் செய்யறாங்களே, அப்ப நம்மளும் செய்யலாம்னா அவங்கள்ட்டையும் ஒரு உத்வேகம் வருமா வராதா? அப்ப நீங்க செய்யல, அதை போராடுவதற்கான தகுதி இல்ல. ஏன் நம்மளுடைய எண்ணூர் துறைமுகத்துல அதானி துறைமுகத்தை நான் கொண்டாவராம இருக்கிறதுக்காகத்தான் நான் வந்து எண்ணூர்ல போய் நிக்கிறேன், இதுல திருவொற்றியூர் தொகுதியில நிக்கிறேன்னு சீமான் அறிவிச்சார். ஏன் திருவொற்றியூர் தொகுதியை நீங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்கன்னு அப்படின்னு கேள்வி கேட்டதற்கு அந்த செய்தியாளர்கள், இதுல அதானி துறைமுகத்தை எப்படியும் நான் வரவிடாம பண்ணணும், அதனாலதான் இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். என்ன போராட்டம் பண்ணீங்க நீங்க? அதானி துறைமுகம் அங்க வரலையா? யாருகிட்ட பசப்புறீங்க உட்காந்துக்கிட்டு தமிழருங்கிற பேர்ல? தமிழர்னு பேர் வச்சுக்கிறது இல்லைங்க சிறப்பு, தமிழருக்காக போராடுவதுதான் சிறப்பு. நம்ம கடந்த காலங்கள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் போராட்டம் தான் தமிழர்களை அடையாளப்படுத்துகிறது. போராடுவதற்கான திறன் இல்லாத நிலையில தான் திமுக பல கடந்த காலங்கள்ல பல இடத்துல பின்னடைந்து போனது. பின்னடைந்து போனதுங்கிறத நம்ம கடுமையாக திறனாய்வு செய்யறோம். ஆனா இப்பொழுது சில விழிப்புணர்வோட ஆளுங்கட்சியா இருக்கிறாங்கிற நோக்கத்துக்காக கூட இருக்கட்டும் வந்து செய்யறாங்க. நீங்க அதை கடந்து செஞ்சீங்கன்னா நீங்க நிப்பீங்க, தமிழர்களுடைய மனதுல நிப்பீங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல நிப்பீங்க. நீங்க அவங்கள விட இங்க நீங்க பச்சையா ஏமாத்திக்கிட்டு நீங்க வந்து நாங்க தான் தமிழர், நாங்க தான் எல்லாத்தையும் செஞ்சோம்னா இது யார் யாரை ஏமாத்துற செய்தி?
அதுதான் நாங்க கடுமையா கண்டிக்கிறோம். அதனால துணை குடியரசுத் தலைவர் செய்வது இதை திசை திருப்புகிற, மடை மாற்றுகிற, இந்த ஆளுநர் பொறுப்பை எப்படியாவது தக்க வச்சுக்கிறதுக்காக குறுக்கு வழியில எப்படியாவது அதை சமப்படுத்துவதற்கான வேலை. இந்த நேரத்துல கூட நம்ம தமிழர்கள்லாம் ஒருங்கிணைந்து ஆளுநரை ஒழிக்கிறதுக்கான இவ்வளவு கேவலமான, இவ்வளவு உச்ச நீதிமன்றம் பட்டவர்த்தனமா சொன்ன பிறகு கூட இந்த ஆளுநர் எங்க போனாலும் வழி விடாம பண்ணணுமா? வர இடம்லாம் தூக்கிட்டு அந்த ஆளு ராமர் தான் சிறந்தது, அதுதான் சிறந்தது, பூணூல மாற்றாங்கிறாரு, அந்த பண்றாரு, என்ன பண்றாங்கிறாரு, எல்லாத்துக்கும் வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தா இதை விட அடிமைத்தனம் என்ன இருக்குது நம்ம தமிழர்கள்ட்ட? அதனால நம்ம இதை கடுமையா கண்டிக்கிறோம். தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒரு நடைமுறை வந்தது யாரால? இவங்களால தானே. இவங்க மாற்றங்களே செய்யலையா? இன்ன கா இந்த சூழல்கள்ல சில தவறான போக்குகள் இருக்குது.